கந்தன் தருவான் எதிர்காலம் எனக்கும் இடம்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்று palani. இந்த palani கோயிலுக்கு யாரெல்லாம் போகலாம், யாரெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் செஞ்சுருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். அந்த உயர்நீதிமன்றமும் அதுக்கு உத்தரவு வழங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் VKS FM, நான் உங்கள் கோயில். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதாவது இந்துக்கள் அல்லாதவர்கள் வந்து கோயிலுக்குள்ளே செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பதாகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றத்தோட கிளை வந்து அதோட தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் அல்லாதவர்கள் வந்து உள்ளே வந்து வரக்கூடாது அப்படிங்கிற பதாகை வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாருக்கு மத நம்பிக்கை இல்லையோ, அது போக இந்துக்கள் இல்லையோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவேடு ஒன்று வைக்கிறோம். அந்த பதிவேடில் நாங்கள் வந்து கோயிலோட வழிமுறைகளெல்லாம் வந்து மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து இட்டுட்டு உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எல்லா பெரிய தலைவர்களும் வந்து ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி, நாகூர்னு சொல்லிட்டு பல்வேறு மதங்களுடைய பெரிய கோயில்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் இதே நடைமுறையாக பின்பற்றுறாங்க. ஏன் இந்த கோயிலுக்கு மட்டும் இந்த நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோரும் கடவுள் என்பது ஒரு காமனான ஒருத்தர், அவரை நம்ம எல்லாமே வழிபடலாம். அதாவது நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுளை வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்பிக்கை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து கடவுளும் கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவானது. அதை வந்து ஒருத்தங்களுக்கு தான் உரிமையானது, இவங்களுக்கு தான் உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித பாகுபாடும் இல்லை. எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. இந்தியா பல்வேறு கலாச்சாரம், பழக்க வழக்கம், மொழி, பண்பாடு என்று சொல்லி பல்வேறு பழக்க வழக்கங்களை கொண்டு இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் ஒரு அருமையான தேசம். அந்த ஒரு ஒற்றுமையை நம்ம எங்கேயும் சீர்குலைக்காத வகையில் அமைவோம் என்று நான் முன்மொழிகின்றேன். இது உங்கள் VKS FM, நான் உங்கள் கோயில்.
இது உங்கள் VKS FM. கேட்க துடிக்குது மனசு.